மட்டக்களப்பு பாசிக்குடா விபச்சார விடுதி முற்றுகை. பெண் முகாமையாளர் உட்பட விபச்சாரத்தில் ஈடுபட்ட மற்றும் ஒரு பெண் கைது. விரிவான செய்திகள். மட்டக்களப்பு மாவட்டம் பாசிக்குடாவில் உள்ள ஒரு விபச்சார விடுதியில் காவல்துறையினர் நேற்று மேற்கொண்ட முற்றுகையில் பெண் முகாமையாளர் உட்பட விபச்சாரத்தில் ஈடுபட்ட மற்றுமொரு பெண் கைது செய்யப்பட்டார். நெடுநாட்களாக அங்கு விபச்சாரம் நடைபெறுவதாக அயலவர்கள் காவல்துறைக்கு முறைப்பாடு செய்ததைத் தொடர்ந்து பாசிக்குடா காவல்துறையின் விசேட பிரிவு அந்த விடுதியை விசாரணைக்குட்படுத்தியது. அப்போது அங்கு விபச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த அக்கரைப்பற்று முதலாம் குறிச்சியைச் சேர்ந்த இலியாஸ் என்பவரின் மனைவி ஒருவராக அடையாளம் காணப்பட்டார். இவர் முன்னரும் ஒருமுறை விபச்சாரத்தில் ஈடுபட்டதாக காவல்துறையால் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுதலையானது குறிப்பிடத்தக்கது. மேலும் இலியாஸ் மனைவியிடம் விசாரணை நடத்திய காவல்துறையினர் மீண்டும் அதிர்ச்சியில் உறைந்து போய் உள்ளனர். அதாவது இலியாஸ் மனைவியின் வாக்குமூலத்தில் இலியாஸ் என்பவர் டிக்டாக் வலைத்தளத்தில் டேஞ்சர் ஃபைட்டர் என்னும் புனைப்பெயரில் பல பெண்களின் இன்பாக்ஸ் சென்று தகாத முறையில் நடப்பதாகவும், இதுபற்றி பல பெண்கள் தன்னிடம் முறைப்பாடு செய்துள்ளார்கள் எனவும், அதை கணவன் இலியாசிடம்தான் கேட்டபோது தன்னிடம் சண்டை போட்டு பணம் அனுப்புவதை நிறுத்தியதன் காரணத்தால் மன உளைச்சலுக்கு உட்பட்டு தனது கணவரை பழிவாங்கும் நோக்கில் விபச்சாரத்தில் ஈடுபட்டதாகவும் அவர் வாக்குமூலம் கொடுத்துள்ளார். மனைவி விபச்சாரத்தில் கைதானதை அறிந்த டேஞ்சர் ஃபைட்டர் எனப்படும் இலியாஸ் மன அழுத்தம் காரணமாக பெண்களின் டிக்டாக் நேரலைகளில் ஏறி தகாத முறையில் நடந்து வருகிறார் என்பது டிக்டாக் பாவனையாளர்களின் குற்றச்சாட்டு ஆகும். வாருங்கள் பார்க்கலாம்.
හය උත්ත සිංහලෙන් කතා කරනවා කේරි වේසික පුතා.
පඩා ගුත්තෝ කටවාපන් කැරියා. අද ගුත්ත ආරියා උඹ කටවාපන් උඹ පොන්න වේසික අද පොන්න පොන්න වේසික පුතා උඹ කටවාපන්.
නම්මට උකන්න නැතුව කේ ගන්න මෙතන ඇවිල්ලා. පොර පොර වේසික පුතා. නම්මට ඔක දෙමළ උත්ත සිංහලෙන් උකන්න අපිට අපි දෙන්නේ.
අද පොන්න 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 වේසික පුතා උඹ.
පකද එනවා පිටිපස්සේ උක්තෝ මට උකන ආවොත් කේරි වේසික පුතා.
අද පරය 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 උඹ පරය කෙනෙක් බා උඹ පරය කෙනෙක් බා උඹ කැරි පොන්න වේසික පුතා උඹ උඹ කටවාපන් කැරියා.
නම්මට උකන්න නැතුව මෙතන ඇවිල්ලා කේ ගන්න. කේරි වේසික පුතා. දෙමළෙන් කතා කරන සිංහලෙන් කතා කරනවා හුත්තෝ.
අද කැරි පොන්නේ කැරි පොන්නේ ඔයාලා තාත්තා කෙනෙක් බා ඔයාලා තාත්තා.
නම්මට උකන්න නැතුව මෙතන. පය ගාපන් උඹට. කේරි වේසික පුතා.
இந்த சம்பவமானது சமூகத்தில் பல விமர்சனங்களை பரவலாக ஏற்படுத்தியுள்ளது. மேலும் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் நடத்தி வருகின்றனர். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.